வணக்கம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்க கொஞ்சம் நான் லேட்டாக வந்தேன் அதுக்காக நான் அனுப்பி என்னுடைய படங்கள் எல்லாமே அநேகமாக வந்து இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் மீன்ஸ் ஆஃப் மேத்தமெடிக்ஸ் ம இந்தியன் தூம் அப்படிதான் இப்போ கரண்டில் இந்தியன் தாத்தா வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பனை தான் வந்து இந்தியன் டூ இந்தியன் ஒன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி கதை இருந்தது ஆனால் இந்தியன் டூ வந்து கொஞ்சம் தமிழ்நாடு தாண்டி மற்ற மாநிலங்களுக்கும் கதை விரிவுது ஸோ அதை நீங்கள் ட்ரெயிலர்லேயே பார்த்துருப்பீங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கதாபாத்திரங்கள் இருக்குது இந்த படத்தில் மெயினாக அவர் இந்தியன் தாத்தா அது இல்லாமல் நிறைய குடும்பங்கள் இந்த கதையில் வந்து போகணும் இந்தியாவில் உள்ள அத்தனை குடும்பங்களும் ஒரு எங்கேஜிங்காக பார்க்கக்கூடிய ஒரு படம் படம் முடியும்போது ஒவ்வொருத்தரையும் இந்த படம் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய நான் நம்புகிறேன் இந்த படத்தை வந்து இவ்வளோ சிறப்பாக வர்றதுக்கு காரணம் வந்து முதல் காரணம் கமல் சார் தான் ஏன்னா பதினடம் சொன்ன மாதிரி வந்து பார்த்து ஒன்றில் கூட நாங்கள் நாற்பது நாள் தான் வந்து அவருக்கு அந்த அந்த மேக்கப் போட்டோம் அந்த ப்ராசிக்ஸ் மேக்கப்பு இந்த படத்தில் வந்து எழுபது நாள் போட்டுட்டாங்க சாதாரண விஷயங்கள்ல டெய்லி பொறுமையாக வந்து த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து மேக்கப் போடணும் அந்த மேக்கப்பில் சரியாக சாப்பிட முடியாது ஸ்ட்ரா வச்சு தான் லிக்விடாக தான் சாப்பிட முடியும் ஷூட்டிங் முடிஞ்சும் நம்மெல்லாம் போயிடுவோம் ஏன்னா காலையில் ஃபர்ஸ்ட் எல்லோரும் வரதுக்கு முன்னாடி கமல் சார் தான் வருவாங்க ஷூட்டிங் முடிஞ்சு நம்ம எல்லாரும் போயிடுவோம் கடைசியாக போவாங்க ஏன்னா ஷூட்டிங் முடிஞ்சாலும் அது கலெக்ட்றத்துக்கு வந்து ஒரு மணி நேரம் ஆகும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கணும்னு ஷூட் பண்ணும்போது மொதல் நாள் வந்து கமல் சார் அந்த மேக்கப்பில் வந்து நிற்கும் ஒரு பயங்கர ஒரு சில்லி போட உண்டாச்சு இப்போ அதே சில்லுக்கு இருபத்தி வருஷம் கழிச்சு அவர் ஃபர்ஸ்ட்டு மேக்கப் பிஸுக்காக போட்டு வந்தப்போ எனக்கு பயங்கரமாக அதே பீலிங் வந்தது ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் நடக்கும்போது கமல் சார் தோணாது இந்தியன் தாத்தா நம்ம பக்கத்திலேயே உலகிட்டு இருக்கிறார் வராது அதை பண்ணேன் அதுவும் இல்லாமல் அவர் பார்ட் ஒனில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்போ ப்ராஸ்டிக்ஸ் வந்து அவ்வளோ அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் கிடையாது அதனால் ரொம்ப திக்காக இருக்கும் முதல்ல பார்க்கும்போது கமல் சார் தானே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் இருந்தது ஆனால் இந்த வாட்டி ஐ வாண்ட் டு சீ த ஆக்டர் மோர் அப்படின்னு சொல்லி அந்த டெக்சி கம்பெனியில் சொல்லி இப்போ இன்னும் அட்வான்ஸ் ஆனதுனால அந்த மேக்கப் ரொம்ப கொஞ்சம் தின் ஆனதுனால நீங்கள் இன்னும் கமல்சரை நிறைய பார்க்கலாம் பார்ட் ஒன்னோட அந்த கவல் சார் அந்த ஆக்டர் நீங்கள் வந்து க்ளியராக பார்க்க முடியும் அது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் நீங்கள் இந்த படத்தில் பார்க்குறீங்க இதுமாதிரி பல காட்சிகளில் ரொம்ப சிரமப்பட்டு நடிச்சிருக்காங்க என்ன ஆடியோ ஃபங்க்ஷன் சொன்ன மாதிரி ஒரு சீன் நாலு நாள் ரோப்ளே தொழில் நடித்தாங்க ஒரு சீனில் வந்து ஒரு ஷாட் ரோப்பில் இருக்கும் ரெண்டு ஷாட் ரோப்ல இருக்கும் ஆனால் காலையில் வந்து ஈவினிங் ஆகிற வரைக்கும் ரோப்ளே தான் தூங்கணும் அந்த மாதிரி நாலு நாள் ரோப்பில் தொழில் நடித்தாங்க பாஸ்டிக்ஸ் மேக்கப்பு வேறு ஒரு மொழி பஞ்சாபியில் பேசணும் நடிக்கணும் அப்புறம் என்னென்னா அது ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸ் ஐ மீன் ஸ்லோ மோஷனில் எடுக்கணும் அதில் அதனால் அது என்ன பண்ணோன்னா முதல்ல டயலாக்கை பேசி நாங்களாவது ரெக்கார்ட் பண்ணணும் டுவெல் ஃப்ரேம்ஸ் ரெக்கார்ட் பண்ணுவோம் ரெக்கார்ட் பண்ண உடனே அது ஃபாஸ்ட்டாக ப்ளே ஆகும் தெரியல ஒன்று ஃபாஸ்ட்டாக வரும் சவுண்ட் இப்போ அந்த சவுண்டை ப்ளே பண்ணி அந்த ரோப்பில் தூங்கி அந்த ப்ராசடிக்ஸ் மேக்கப்போடு பஞ்சாபி பேசி அதுக்கு சீட் பண்ணி நடிக்கணும் அவ்வளோ வேகமாக போகிற அந்த சவுண்டுக்கு வந்து கேட்ச் பண்ணி நடிக்கிறது யாராலையும் முடியாது தெரிஞ்சு அது அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தாங்க பத்தாவது கையில் வேறு ஆக்டிவிட்டி கை ஏதோ அஞ்சு நேரம் அந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங் எவ்வளோ என்ன சேலஞ்சிங்காக கொடுத்தாலும் பண்ணுறாரு அவர் இதை விட கடினமாக என்ன பண்ண முடியும் அது ஃபோர்ஸ் பண்ணுறதில்ல அந்த காட்சி மூலம் இருக்கும்போது அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க இன்னொன்று அவர் வர ஒவ்வொரு காட்சியுமே நான் வந்து ஒரு மோதன டைரக்டர் ஆடியன்ஸை பார்க்கும்போது ஒரு பிரதிப்பு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு பிரவிப்பு இன்னும் நேரம் அவர் பாட்டு மறுபடியும் எப்போ வருவார் அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துட்டு அவ்வளோ சிறப்பாக நடிச்சிக்காக இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் அது மாதிரி அந்த படத்தை ரொம்ப சிறப்பாக்கி கொடுத்த கமல் சாருக்கு வந்து என்ன நிறைய தெரிவிச்சுக்கேன் அப்புறம் அனிரு வந்து பாட்டெலாம் கேட்டுப்பீங்க நான் என்ன எதிர்பார்த்தனோ அதோட சிறப்பாக போட்டு கொடுத்துருக்காரு அணி சாங்ஸ் எல்லாம் அந்த அவருக்கு என்னுடைய நன்றி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டியூன் வந்து ஒரு ஓகே சார் எவ்வளோ பர்சன்ட் சார் படிக்கிறாரு ஒரு எயிட்டி பர்சன்ட் ஓகே இருக்கு அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் திருநூற்றி அறுபது வரைக்கும் நான் டியூன் போட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு பாட்டையும் அப்படி போட்டு கொடுத்துருக்காரு தேங்க்யூ அணி அப்புறம் இந்த இதை இவ்வளோ பெரிய கடவை இவ்வளோ பெரிய இமேஜினேஷனில் வந்து என்ன தான் இமேஜின் பண்ணிகிட்டு இருந்தாலும் அதை இமேஜின் பண்ணிகிட்டு தான் இருக்கணும் அதை வந்து செயல்படி வாங்கினோன்னா அதுக்கு சுபாஸ்கரன் மாதிரி ஒரு ப்ரொடியூசருக்கு தான் சரியாக வரும் அவருடைய சப்போர்ட்னால தான் வந்து நான் என்னால நினச்சிரும் அதை வந்து ஒரு படமாக்கி பார்க்க முடியாது ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் கம்ப்ளீட் திரு பொதுவாக இந்த தமிழ்துமரன் செல்வமூர்த்தி அவர்கள் அவங்களுக்கு இந்த நன்றி டிரைவர் பண்பாக வந்து அதான் சொல்லுவேன் நீங்கள் வந்து தாத்தா மட்டும்தான் வர்மம் போடுவாரா நீங்களும் போடுங்க என்ன ஒளி ஒளிவர்மம் அந்த ஒளினாலே ஒரு வர்மம் போடுங்க அப்படின்னு சொல்லுவேன் உடனே புரிஞ்சுக்கு ஏதோ ஒன்று ஒரு ஒரு மேஜிங் ஒன்று பண்ணுறார் பண்ணி முடிச்சிட்டு வந்து நிப்பாக என்ன சார் வந்து ஒளிவர்க்கம் சார் இல்லைங்க இது ஒளிவர்கம் இல்லை இது ரவி வர்மம் அப்படின்னு நான் சொல்லுவேன் அவ்வளோ சிறப்பாக வந்து ஒளிபரவு செஞ்சுருக்காரு அப்புறம் நடிகர்கள் வந்து சித்தார்த் பாபி சிம்மா ஜகன் அப்புறம் ரிஷி அப்புறம் வினோத் சாரர் இன்னும் நிறைய பேர் சமுத்திரகணி எஸ் ஜே சூர்யா பிரியா பவானி சங்கர் மனோபாலா நிறைய பேர் சில பேர் விட்டுனா நான் கூட நடிச்சுக்கேன் ரகு பிரீட்சி விவேக் சார் மெயினாக வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அவரை பார்க்குறதுக்கு எவ்வளோ வருஷம் ஆச்சு அவரை பார்த்து ஆனால் இந்த படத்தில் பாருங்கள் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதாபாத்திரம் வழக்கமாக சொல்கிற வித்தியாசமான வித்தியாசமாக வந்துட்டு உண்மையில் ஒரு வித்தியாசமான கதாபாத்திரம் அவரோட டைமிங் அவரோட ரியாக்ஷன் எல்லாமே வேறு மாதிரி பண்ணியிருக்காரு அவர் அவர் வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்க்கறதுக்கு அந்த சந்தோஷம் கண்டிப்பாக வந்து அவருடைய ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை எல்லா ஆடியன்ஸுமே அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் இன்னும் வேறு யாராவது நடிகர்கள் பேரை நான் மன்னிச்சுங்க அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ் அந்த குணாமராஜன் ஃபஸ்ட் டைம் அவரோட ஒர்க் பண்ணுறேன் வந்து இழைக்கிற அது சவுண்டு அதாவது ஒரு சின்ன சின்ன பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைலர் நிறைய ஷார்ட்ஸ் நிறைய டீட்டெயில்ஸ் அத்தனைக்கும் பேர் சத்தம் கேட்கணும் ஏன்னா இந்த பக்கம் மியூசிக் போயிட்டு இருக்கு இந்த பக்கம் டைலாக் போயிட்டு இருக்கு இந்த பக்கம் எகெக்ஷன் போயிட்டு இருக்கு இது எதுவுமே மிஸ் ஆகாமல் எல்லா சவுண்டும் கேட்க வைக்கிற ஒரு நல்ல மேட்சிங்கை பண்ணியிருக்காரு குணால் அவர்களுக்கு என்னுடைய நன்றி அந்த படத்துக்காக உழைச்ச அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றி நான் தெரிஞ்சுக்க அதே மாதிரி பார்த்த உங்க நீங்கள் சப்போர்ட் பண்ணி பெரிய வெற்றியாக்கணும் நான் கால்மே கேட்கிறேன் நன்றி வர தேங்க்யூ சார்